நேர்களுக்கு வணக்கம். நேற்றைக்கு நம்ம சொன்னது போலவே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான விஜய் அவர்களுடைய முதல் சுற்றுப்பயணம் திருச்சியிலிருந்து ஆரம்பிக்குது. இன்று காலை பத்து முப்பத்தைந்து அளவுல மரக்கடை சந்திப்புல இந்த பயணம் ஆரம்பிக்கும், இந்த மக்கள் சந்திப்பு நடைபெறும்னு அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் காலதாமதமாக ரெண்டரை மணி ஆயிடுச்சுக்கு. அதுக்கு இடையில நடந்தது என்ன, என்னென்ன விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிறதையும், சொன்னீர்களே செய்தீர்களா அப்படிங்கிற கேள்வியை வந்து விஜய் வந்து பல கேள்விகளாக திமுகவை நோக்கி கேட்டிருக்காரு. இந்த சொன்னீர்களே செய்தீர்களா அப்படிங்கிற வார்த்தையை கேட்டா உங்களுக்கு யார் ஞாபகத்துக்கு வராங்க அப்படிங்கிறதையும் நீங்க கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவுக்குள்ள போகலாம். நேற்றைக்கே சொன்னது போல இன்னைக்கு தவெக தலைவர் விஜய் சுற்றுப்பயணத்தை திருச்சியிலிருந்து ஆரம்பிக்கிறாரு. திருச்சி காந்தி மார்க்கெட் மரக்கடை சந்திப்புல இருந்து ஆரம்பிக்கிறாரு. பல்வேறு குற்றச்சாட்டுகள், அதாவது இந்த சந்திப்புகள் ஆரம்பிக்கிறதுக்கு இப்போ எக்ஸாம்பிளா சொல்லணும்னா ஒரு படம் இப்ப எல்லாம் முன்னாடி எல்லாம் பட ப்ரமோஷன் அப்படின்னா ஒரு படம் ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னா நம்ம அந்த காலத்துல இருந்து தாத்தா பாட்டி காலத்துல இருந்து ஒரு சைக்கிள் ரிக்ஷால வந்து அப்படியே அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டே போவாங்க, நோட்டீஸை வீசிக்கிட்டே போவாங்க. அப்புறம் வந்து அந்த சைக்கிள் ரிக்ஷாவை சுற்றி போஸ்டர்ஸ் எல்லாம் ஒட்டிக்கிட்டே போவாங்க, ஊர் முழுக்க போய் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போவாங்க. அதுக்கு அடுத்ததான் என்ன வந்துச்சுன்னா ஊர் முழுக்க செவர்களிலெல்லாம் போஸ்டர் ஓட்டுறது, அப்புறம் ஸ்பீக்கர் வச்சு அலௌன்ஸ் பண்றது, இந்த ஒரு மாடுலேஷன் வந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து இந்த ரேடியோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துச்சு. பட் பட ப்ரமோஷன்கள் வந்து அந் அந்த எல்லைக்கு போகலை. அதுக்கப்புறமா டிவி வந்ததுக்கு பிறகு பல வருடங்கள் கழிச்சு இப்போ நம்ம இருக்கிறது வந்து டிவிக்கல்ல ப்ரமோஷன் செய்வது. இன்றைய ஜென்ரேஷன் இப்போ நம்ம போயிட்டு இருக்க இதில் வந்து டிஜிட்டல் மீடியாவில் அதிக ப்ரமோஷன்ஸ் கொடுப்பது. இப்போ ஒரு பட்டம் ஒரு ஒரு ஹைப்புக்கு போய் என்ன என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஹெலி ஒரு ஒரு ஃப்ளைட்டை வாங்கி ஃப்ளைட்டு முழுக்க அந்த பட ப்ரமோஷனை வந்து டைட்டில் ஹீரோ இதெல்லாம் வரைஞ்சி விளம்பரப்படுத்துவது அப்படின்னு உச்சத்தில் போய் நிற்கிறாங்க இல்லையா? இப்படி போயிட்டு இருக்கு. ஆனால் ஃப்ரீயாக வந்து கடைக்கோடி ரசிகர்கள் வரைக்கும் கொண்டு போய் ஒரு படத்தை சேர்க்கக்கூடிய ஒரு ஃப்ரீ ப்ரமோஷன், காஸ்ட்லியான ப்ரமோஷன் அப்படின்னா அந்த பட கதையை வந்து யாராவது திருடிட்டாங்க, அந்த படத்தோட கதை என்னோடது, இல்லை இந்த படத்தோட காட்சிகளை அங்கிருந்து எடுத்திருக்காங்கன்னு எவனோ ஒருத்தன் எங்கேயோ இருந்து வழக்கு போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடந்துச்சுன்னா அந்த படத்துக்கு வந்து எந்த செலவுமே இல்லாமல் ஃப்ரீயாக ப்ரமோஷன் கிடச்சிரும். அப்படியான அந்த ப்ரமோஷன்ஸ் வந்து இன்னைக்கு வந்து கிரியேட் பண்ணி நிறைய படங்களுக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். விஜய் அவர்களுடைய இதை நான் எதுக்கு சொன்னேன்னு நீங்கள் யூகிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதுலேருந்து அதற்கு பிறகு அவர் நடக்கக்கூடிய ஒரு மாநாடாகட்டும், இல்லை பொதுக்குழு ஆகட்டும், இல்லை ஒவ்வொரு விஷயங்களுக்குமே திமுக எங்களை பார்த்து பயப்படுது, திமுக எங்களுக்கு அனுமதி கொடுக்கல, காவல்துறை எங்களுக்கு நிறைய கெடுபிடிகளை விதிக்கிறாங்க, இப்படிங்கிறதுலயே அவங்களுடைய ப்ரமோஷனை ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது இன்னைக்கு அரசியல் மாநாடுகள், பொதுக்குழுங்கள், கூட்டங்கள் அப்படின்னா வந்து டிவியில் விளம்பரம் கொடுக்குறாங்க, இல்லை சோசியல் மீடியாவில் வந்து ப்ரமோட் பண்றாங்க IT wing மூலியமா, அப்படிலாம் பண்றாங்க இல்லையா? விஜய் அவர்களுடைய அந்த டெக்னிக் அப்படிங்கிறது வந்து தாவேக்கானுடைய டெக்னிக் அப்படின்னா திமுக எங்களுக்கு முட்டுக்கட்டை போடுகிறது அப்படிங்கிற விஷயத்தை வச்சு அவங்க டேக்கிள் பண்ணி கொண்டு போடுறாங்க. இப்போ அது திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, ஒரு ஆளும் கட்சி இருக்கிறது அப்படின்னா எதிர்கட்சிகள் அவங்க வந்து ப்ரொட்டஸ்டுக்கு அனுமதி கேட்டாலோ, பொதுக்குழுவுக்கு அனுமதி கேட்டாலோ, மாநாட்டுக்கு அனுமதி கேட்டாலோ அவங்க டைரக்டா இல்லாம காவல்துறை வச்சு பல கட்டுப்பாடுகளை விதிக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த அரசியல் விஷயங்கள சகஜமான விஷயம். இதையெல்லாம் தாண்டி காவல்துறையினரே பல கட்டுப்பாடுகளை பல நெறிமுறைகளை வச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா இப்போ சமீபத்துல இதுக்கு முன்னாடி நடந்த விஜய் அவர்களுடைய அந்த மிக பெரும் ஆஹ் அரசியல் சந்திப்புகள்ல எத்தனை உயிர் பலியாச்சுன்னு உங்களுக்கே தெரியும். முதல் சந்திப்புல அஞ்சு, அதுக்கப்புறம் மூணா நாலான்னு எனக்கு சரியா இந்த நேரத்துல டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகல. அப்போ இந்த கட்டுப்பாடுகள் விதிப்பது எதற்காக? உயிர் பலி நடந்துடக்கூடாது, கூட்ட நெரிசல் வந்துடக்கூடாது, பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது, அதே போல வந்து குவியறவங்களும் பத்திரமா வீட்டுக்கு போகணும், அதே போல விஜய் அவர்களையும் பாதுகாப்பாக திரும்ப அனுப்பி வைக்கணும், அந்த பொறுப்பும் காவல்துறைக்கு இருக்கு. இவ்வளவு விஷயங்களை நீங்க காவல்துறை மேல திணிக்கும் போது அவங்க கட்டுப்பாடுகள் விதிக்க கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு யாருக்குமே தகுதி இல்லை. அது வந்து ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி. இன்றைக்கும் விஜய் அவர்கள் வந்து புதிதாக கட்சி ஆரம்பிச்சாலும் எதிர்கட்சி தரப்புலதான் அவர் இருக்காரு. திமுக மட்டும்தான் ஆளுங்கட்சி, மத்த எல்லா கட்சிகளுமே எதிர்கட்சிகள் தான் திமுகவிற்கு. அப்படிதான் போயிட்டு இருக்காருங்க போது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை மீடியாவை கூப்பிட்டு இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளா வைக்கிறது அப்படிங்கிறது, ஸ்கூல் பையன் வந்து டியூஷன் போகும்போது சரி, டியூஷன்லேயும் சரி, இல்லை ஸ்கூல்லேயும் சரி, ஏன் லேட்டு, அம்மா லேட் பண்ணிட்டாங்க, ஏன் லேட்டு, அப்பா லேட் பண்ணிட்டாங்க, ஏன் லேட்டு, சமைக்கலை, ஃபுட்டு கொடுக்க, இந்த மாதிரி ஆயிரம் குற்றச்சாட்டுகளை சொல்லுவான் இல்லையா, சாக்கு போக்கு, அந்த மாதிரி தான் இருக்கு. இதை வந்து தவெக கண்டிப்பாக மாற்றிக்கணும் அப்படிங்கிறதான் ஒரு மெச்சூர்டான பொலிட்டிஷியன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை நோக்கி அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் அப்படிங்கிறது நம்மளுடைய வேண்டுகோளா இருக்கு. குறிப்பா சொல்லணும், ஏன் மெச்சூர்டு மெச்சூரிட்டி இதெல்லாம் நம்ம ஏன் பேசுறோம் அப்படின்னா, கூட்டம் வர்றது, விசில் அடிக்கிறது, மக்கள் வெள்ளத்துல விஜய் அவர்கள் நீந்திட்டு போறது, இதெல்லாம் பார்க்கறதுக்கு எல்லாருக்குமே ஹாப்பியா தான் இருக்கு. ஏன் அப்படின்னா புதுசா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வராரு, அவருக்கு வந்து இவ்வளவு ஆதரவு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஹாப்பி தான். அவரும் வந்து ம இருக்கக்கூடிய மற்ற பிற கட்சிகளுக்கு மாற்று அப்படின்னு சொல்லிட்டு வரவர் உண்மையாலுமே மாற்றா, உண்மையாலுமே பொதுமக்களுக்கு நல்லது செய்தான் வராரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே எழுயும் இல்லையா? இப்போ ரோட் ஷோக்கு தவெக தரப்புல இருந்து திருச்சியில அனுமதி கேட்கறாங்க. ரோட் ஷோக்கு காவல்துறை அனுமதி மறுத்துருச்சு. ஆனா அனுமதி கொடுக்க கொடுத்திருந்தா நடக்கிறத விட அதிகபட்சமான ரோட் ஷோவை இன்னைக்கு தாவேக்காவினர் பண்ணிட்டாங்க. இப்போ ஜென்ரலாவே இது வரைக்கும் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் விஜய் அவர்கள் ஷூட்டிங்க்கு எந்த ஊருக்கு போறாரு, எந்த ஃபிளைட் ஏறுறாரு, எந்த பஸ்ல போறாரு, எந்த கார்ல போறாரு யாருக்குமே தெரியாது. மேபி நிறைய ஒரு சில டைம்ஸ் நடந்திருக்கு. என்னன்னா ஈசிஆர் ரோட்ல அவர் போற காரு, அவருடைய கார் வந்து அவருடைய தீவிர ரசிகர்களுக்கு தெரியும் இல்லையா? அப்ப போகும்போது அவர் அப்படியே பின்தொடர்ந்துட்டு போற ஒரு நாலஞ்சு வாகனங்களை, பத்து வாகனங்கள் கூட நம்ம இந்த மாதிரியான காட்சிகளை பார்த்திருக்கோம்.
விஜய் அவர்கள் பண்ணிருக்காரான்னு எனக்கு தெரியல. பட் அஜித் அவர்கள் காரை நிப்பாட்டி ஹெல்மெட் போடாம தன்னை பின்தொடர்ந்து வந்த அவருடைய ரசிகர்களுக்கு ஹெல்மெட்டை கொடுத்ததோடையும் கண்டிச்சு இந்த மாதிரி பின்தொடரக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கண்டிச்சு அவரை அனுப்பி வச்சதையெல்லாம் நம்ம வந்து காட்சிகளா பார்த்துருக்கோம். சோசியல் மீடியாவில் நிறைய காட்சிகளை பார்த்துருக்கோம். ஆஹ் இந்த மாதிரி விஜய் அவர்களுக்கு ரோட் ஷோ அனுமதிக்கப்பட்டிருக்கு. அவங்களோட தாவேக்காவுடைய இன்றைய செயல்பாடு எப்படி இருந்துச்சுன்னா, நீ என்ன எனக்கு அனுமதி கொடுக்கறது, நான் நீ அனுமதி கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி நான் ரோட் ஷோவா தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன் நான் இந்த ஷூட்டிங் போற காட்சிகளை சொல்றேன் அப்படின்னா, என்னைக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரோ, ஜனநாயகன் ஷூட்டிங் என்னைக்கு முடியுதோ அதுல இருந்து ஒவ்வொரு நாளும் விஜய் அவர்கள் வந்து எங்க போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது எப்படி அவருடைய ரசிகர்கள் பட்டாளத்துக்கு, அதாவது இந்த சுற்றுப்பயணங்கள் ஆஹ் இந்த விவரங்கள்லாம் வந்து வெளி செய்திகள் வாயிலாகவே தவெக அபிஷியலாவே வெளியிட்டது. ஆனா இதற்கு முன்பாகலாம் எப்படின்னா இத்தனை மணிக்கு வராரு இத்தனை மணிக்கு வராருன்னு தெரியவே தெரியாது. இப்ப வந்து அதை வெளிப்படுத்திட்டு தான் போறாங்க. ஆஹ் கடைசி அந்த கொடைக்கானல் ஷூட்டிங் போகும்போது நடந்த சம்பவம் உங்களுக்கே நல்லா தெரியும். பொது சொத்துக்கள் அவ்வளவு சேதம். இன்னைக்கு திருச்சிக்கு போறாரு இல்லையா, பத்தரை மணிக்கு. அவருக்கு தான் மக்கள் மேல ரொம்ப அக்கறை இருக்குல்ல, திமுக அதிமுக மாற்றா வராருல, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு தானே வராரு. பத்து முப்பத்தஞ்சுக்கு நான் வந்து இந்த மக்கள் சந்திப்புக்கு வரேன்னு சொல்றாரு. எப்படி அவருடைய முதல் மாநாட்டுக்கு வந்தாரோ, வந்து கேரவுண்ட்ல தங்கியிருந்தாரோ, எப்படி மேடைக்கு வந்தாரோ, அதே போல இப்ப பத்து முப்பத்தஞ்சுக்கு சந்திப்பு அப்படின்னா நேத்தே போயிருக்கலாம், இல்லை இன்னைக்கு காலையிலேயே போயிருக்கலாம், போயிருந்து அந்த இடத்துக்கு அழகா வந்திருக்கலாம். வந்த பிறகு எப்படி இருந்தாலும் இந்த சுற்றுப்பயண விவரங்கள் வெளியாகிடுச்சு. பத்து முப்பத்தஞ்சுக்கு அங்க மக்கள் வெள்ளம் குவியறது உறுதி அப்படிங்கும்போது இவர் வந்து அங்க போய் அங்க அருகிலேயே எங்கேயாவது இந்த மாநாட்டுக்கெல்லாம் எப்படி கேரவுண்ட்லேயே தங்கியிருந்தாரோ, இல்ல அந்த பூத் ஏஜென்ட் மாநாட்டுக்கு எப்படி போய் ஹோட்டல்ல தங்கியிருந்து வந்தாரோ, அதே போல பத்து முப்பத்தஞ்சுக்கு அழகா அங்க வந்து ஸ்பாட் ஆயிருக்கலாம். அப்போ இல்ல டைரக்டா பத்து மணிக்கு பத்து இருபதுக்கு பத்து பத்து ஒன்பதரை மணிக்கு நீங்க வந்து ஏர்போர்ட்ல இறங்கி அங்கிருந்து வாகனம் காத்துக்கிட்டு இருக்கு, அதுல ஏறி நீங்க வரீங்க அப்படின்னா இது ரோட் ஷோ ஷோவிற்கான தயாரிப்பு தானே. நீங்க வந்து நீங்க அனுமதி கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி நான் ரோட் ஷோவா தான் போவேன், எல்லாரும் காத்துட்டு இருப்பாங்க, நான் போய் இப்படிதான் வந்து எல்லாத்தையும் டார்ச்சர் பண்ணுவேன்ற மாதிரி தான் உங்களுடைய ரோட் ஷோ இருக்கு. இந்த ரோட் ஷோக்கு அனுமதி மறுக்கப்பட்டப்போ பிரதமர் மோடி அவர்களுக்கு பாண்டி பஜார் ரோட்ல ரோட் ஷோக்கு அனுமதி கொடுத்த திமுக எங்களுக்கு அனுமதி கொடுக்கலன்னு சொல்றாங்க. இந்திய நாட்டினுடைய பிரதமர் அவருக்கு எங்கெங்க எப்படி காவல்துறை அனுமதி மறுக்க முடியுன்ற ஒரு கேள்வி இருக்கு. அதையெல்லாம் தாண்டி அவங்களுடைய ரோட் ஷோவுடைய அந்த டியூரேஷன் எவ்வளவு இருந்துச்சு, எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருந்துச்சு, எல்லாமே இருக்கு. இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய ஒரு நடிகர், நடிகரை விட்டுருங்க, தவெக கட்சியினுடைய தலைவர் இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு ஒரு தேர்தல் கூட சந்திக்கல. பிரதமரோட போட்டி போடுவது அப்படிங்கிறதெல்லாம் எந்த வகையில நியாயம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. என்னுடைய கருத்து தவறா இருந்தா நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து பதிவிடுங்க, எனக்கு அது எந்த பிரச்சனையும் இல்லை, நான் திருத்திக்கிறேன். இது ஒரு விஷயம்.
அந்த அவருடைய ரோட் ஷோவிற்கான இதுவாகட்டும், இல்லை பிரச்சாரத்துக்கு தயார் செய்யப்பட்ட அந்த வாகனமாகட்டும், அந்த பிரச்சார வாகனத்துல பண்ணப்பட்டிருந்த அந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு பக்கம் அண்ணா இருக்காரு, ஒரு பக்கம் ஜெ எம்ஜிஆர் இருக்காரு. ஏன் விஜய் அவர்களுக்கு விஜய் அவர்கள் மீது நம்பிக்கை கிடையாதா? நான் வந்து இதுவரைக்கும் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடியவங்க திமுக ஊழல் கட்சி, திமுக ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்துச்சு நிறைவேற்றல, எல்லாம் சரி, அதிமுக பலவீனமாயிட்டு வராங்க, எப்படி இருந்த கட்சி இன்னைக்கு தலைமை இல்லாம இவ்வளவு கேவலமா இருக்கு அப்படின்னு மதுரை மாநாட்டுல பேசினாரு இல்லையா? நீங்க வந்து அதிமுகவை டார்கெட் பண்ணி பேசுறீங்க, அதிமுகல இப்படி சோட போயிட்டாங்கன்னு பேசுறீங்க, வீக் ஆயிடுச்சுன்னு பேசுறீங்க, சரி பலவீனம் அடைஞ்சிருச்சு, திமுக ஊழல் பண்றாங்க, நான் வரேன், நான் வந்து ஊழலற்ற நேர்மையான ஆட்சியை தருவேன் விஜய் அவர்கள் பேச வேண்டியதானே? திமுகவை எதிர்த்து அரசியல் பண்றாரு, அதிமுகவை எதிர்த்து அரசியல் பண்றாரு. ஆனா அந்த கட்சியை உருவாக்குன, அந்த கட்சியை வழி நடத்தின அந்த தலைவர்களுடைய புகைப்படத்தை வச்சுதான் நீங்க அரசியல் பண்ணுவீங்கன்னா உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கையே கிடையாதா, நம்பிக்கையே வராதா அப்படிங்கறதா என்னுடைய கேள்வி. உங்களுடைய பிரச்சார வாகனத்துல எதுக்கு அதிமுக தலைவரையும் திமுக தலைவரையும் நீங்க எதுக்கு வச்சுக்கிறீங்க? அப்போ உங்க மேல நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறத அப்பட்டமா ஒத்துக்கிறீங்களா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. அதுக்கப்புறமா அந்த பிரச்சார வாகனத்துல வராரு, வந்து திமுகவை தாக்கி பேசுறாரு. இன்னைக்கு ஆளுங்கட்சி திமுக தான், அவங்க வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க, அவங்களுடைய செயல்பாட்டுகள் எல்லா எதிர்கட்சிகளையும் பேசுவாங்க. ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்தீங்களே, சொன்னீர்களே, செய்தீர்களா அப்படின்னு ஜெயலலிதா, அதாவது மறைந்த முன்னாள் முதலமைச்சர், அதிமுகவினுடைய தலைவர், பொதுச் செயலாளராக இருந்தவர், ஒரு காலத்துல நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படின்னு போற்றப்பட்டவர், அவருடைய கேம்பெயின் பாணியை எடுத்து சொன்னீர்களே செய்தீர்களான்னு கேக்குறீங்களே, உங்களுக்குன்னு ஒரு பாணியோ உங்களுக்குன்னு ஒரு முகமோ உங்களுக்குன்னு ஒரு கொள்கைகளோ கோட்பாடுகளோ கிடையாதா? திமுகவோட கொள்கை கோட்பாடுகள் எடுத்துக்கிறீங்க, நாம் தமிழரோட எடுத்துக்கிறீங்க, தமிழ் தேசியம் திராவிடமும் எனது இரு கண்கள் அப்படின்னு சொல்றீங்க. எல்லாத்தையுமே அங்கங்க இருந்து கட்சி கொடி சின்னம் கலர்ல இருந்து எல்லாத்தையும் அங்கங்க இருந்து எடுத்துக்கிறது, கடைசியில தலைவர்களையும் எடுத்துக்கிட்டீங்க. ஒரே ஒரு கேள்விதான், தவெக தலைவர் நான் ஆட்சிக்கு வந்து இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரா, இல்ல திமுகவையும் அதிமுகவையும் என்னோட வைத்து கொண்டு நான் உங்களுக்கு இதெல்லாம் பண்ணுவேன்னு சொல்ல வராரா அப்படின்னு எனக்கு தெரியல. சொன்னீர்களே செய்தீர்களான்னு ஆயிரம் கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதாவது திமுக வாக்குறுதிகளை கொடுத்தது, டீசல் விலையை மூன்று ரூபாய் குறைப்பேன்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா? கல்வி கட்டணம் ரத்து சொன்னீங்களே சொன்னீங்களே செஞ்சீங்களா? அரசு ஊழியர்களுக்கு அதை பழைய ஓய்வூதியம் பென்ஷன் கொடுக்கப்படும் சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்னு அடுக்கி லிஸ்ட் அடுக்கி கேட்டிருக்காரு. இது எல்லாம் தாண்டி என்ன ஒண்ணு வச்சிருக்காருன்னா, இரண்டு அமைச்சர்களை கொண்ட திருச்சி மாவட்டத்திற்கு திமுக இது வரைக்கும் என்ன செய்திருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆக மொத்தத்துல தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதம் தான் டைம் இருக்கு. அதுக்கு முன்பே நல்ல அரசியல் களம் சூடு பிடிக்க தொடங்கி விட்டது. இனி வந்து ஒவ்வொரு நாளும் சொல்லவே முடியாது. தவெகவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வீக்கெண்டும் வந்து உங்களுக்கு வந்து தவெக விஜய் அவர்கள் வரக்கூடிய அந்த மாவட்டத்திற்கு ஒரு ஒரு மிக பெரும் தலைவலியா இருந்தா கூட அந்த தொண்டர்களுக்கு கொண்டாட்டமாக தான் இருக்கும். மற்ற பிறர்கள்லாம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொரு வீக்கெண்டும் பார்க்க போறோம்.
அதே போல விஜய் அவர்கள் பேசும்போது மைக்ல வந்து கோளாறு, இவ்வளோ கூட்டம் கூடும்னு தெரிஞ்சு தெரியும். ரோட் ஷோக்கு நீங்கள் அனுமதி கொடுக்காட்டியும் பரவாயில்ல, இவ்வளோ க்ரௌடு வரும், அந்த க்ரௌடை வந்து நாங்கள் ஏர்போர்ட்லேருந்து எப்படி கூட்டிகிட்டு போய் நாங்கள் வந்து கொண்டு போய் எப்படி சேர்க்குறோம், எப்படி ரோட் ஷோ நடத்துகிறோம்னு பாருங்க. நீங்கள் நடத்துறீங்கல்ல, இவ்வளோ க்ரௌடு வரும்போது அங்கே எவ்வளோ இஷ்யூஸ் வரும் டெக்னிக்கலாக, அதுக்கான ஒரு ஏற்பாடோட தவெக வரலை அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க முடிஞ்சுது. அவங்க மாற்றிக்கட்டும். ஏன்னா ஒரு அரசியல் கட்சி வருது தமிழ்நாட்டுக்கு, ஒரு புதுசாக ஒரு அரசியல் கட்சி வருது அப்படின்னா தமிழக மக்களுக்கு நாங்கள் ஏதாவது பண்ண போறோம், நல்லது பண்ண போறோம்னு வராங்க. ஸோ தமிழக மக்களாகிய நானும் சேர்ந்து வரவேற்கிறேன். அவங்களுடைய செயல்பாடுகள்ல உண்மைத்தன்மை இருக்கணும் அப்படிங்கிறதா நம்முடைய வேண்டுகோள். நான் வந்து மாற்று, திமுகவிற்கு மாற்று, அதிமுக பலவீனம் அடைஞ்சிருச்சு, சரியான தலைமை இல்லை, அதனால எனக்கு வாக்களிங்கன்னு மதுரை மாநாட்டுல விஜய் அவர்கள் பேசுறாரு இல்லையா? அப்போ எதற்காக கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு அழைக்கணும்? நீங்க இந்த ஊழல் கட்சிகளுக்கு மாற்றாதானே நீங்க வரீங்க. வந்துட்டு அவங்களையெல்லாம் எதுக்காக கூட்டணிக்கு நீங்க வந்து மறைமுகமா அழைக்கிறீங்க? இல்ல கூட்டணிக்கு வரணும்னு சொல்லி வெயிட் பண்றீங்க? முதல் மாநாட்டு மேடையிலேயே கூட்டணிக்கு வரலாம், கூட்டணிக்கு வந்தா ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு எதற்காக அழைக்கிறீங்க? அப்போ விஜய் அவர்களுக்கு விஜய் அவர்கள் மீது நம்பிக்கை இல்லையா? இல்ல கூட்டணி அமைச்சாதான் தமிழக அரசியல் களத்துல வெற்றி பெற முடியும்னு அவர் நம்புறாரா? அப்போ அதிமுகவினுடைய கூட்டணிக்காக வெயிட் பண்றார் அப்படின்னா அவர் எப்படி அதிமுகவிற்கு மாற்றாவார்? அப்ப மக்களை ஏமாத்துறார் அப்படிங்கறது தானே அங்க நம்ம எடுத்துக்க முடியுது. அப்ப இவ்வளவு நாளா வெயிட் பண்றாரு, கூட்டணி அமையல, பாஜக வந்து அதிமுகவை அபகரிச்சுட்டு போயிட்டாங்க பல மாதங்களுக்கு முன்பாகவே. ஆஹ் என்ன சொல்றது, கையையும் காலையும் கட்டி போட்டு வாயிலையும் ஒரு பேண்டேஜை ஒட்டி பிரச்சாரம் பண்ணுன்னு சொன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தேர்தலுக்கு இன்னும் பத்து பன்னெண்டு மாசம் இருக்கும்போதே அமித்ஷா அவர்கள் வந்து உட்கார வச்சு கூட்டணியை அறிவிச்சுட்டு போயிட்டார். இப்படியெல்லாம் கூட்டணி போயிருவாங்க, பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுதான். அதே போல பாமக போனாலும் விஜய்க்கு பலமாகிடும் அப்படின்னு சொல்லி பாமக கூட்டணியும் வந்து உடச்சு விட்டாச்சு. அப்பா மகனுக்குள்ள மோதலை ஏற்படுத்தி கொடுத்தாச்சு. அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. விஜய் அவர்கள் தனித்தே போட்டியிடணும், தனித்தே போட்டிட்டு அவர் தனி ட்ராக்ல போயிட்டு இருந்தாதான் பாஜக ஒரு பக்கம் வந்து அதிமுக வீக் ஆயிட்டு வராங்க, பாஜக ஒரு பக்கம் வளர்ந்துட்டே வரணும் அப்படிங்கிற பல சிந்தனைகள். அதாவது அமித்ஷா அவர்கள் வந்து எல்லாருமே சொல்லக்கூடியது ஒண்ணுதான், plan A, plan B, plan C அப்படின்னு வச்சிருப்பார் இல்லையா? அதுல எந்த பிளான் யாரு அப்படிங்கிறது நம்ம நான் சொல்லலை, நீங்களே நடக்கிற செயல்பாடுகளை பார்த்து எடுத்துக்கோங்க. இதுல முக்கியமான கேள்வி என்னன்னா, முன்னாடியே நான் சொன்ன மாதிரி இரண்டு அமைச்சர்களை கொண்ட இந்த திருச்சிக்கு திமுக என்ன செய்ததுன்னு கேட்டார் இல்லையா? அதே இரண்டு அமைச்சர்களை கொண்ட இந்த இடத்துல மணல் கொள்ளைகள் தாறுமாறா நடைபெறுது அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு விஜய் அவர்களுடைய இந்த முதல், அதாவது இன்றைக்கு ஒரு நாளே மூன்று நிகழ்ச்சிகளை வந்து தவெக வடிவமைச்சிருந்தாங்க. பட் ஒரு நிகழ்ச்சிக்கே வந்து அது இரண்டாவது நிகழ்ச்சியினுடைய நேரத்தையும் வந்து அது காலி பண்ணி கொண்டு போனதுனால இன்றைய பிளான்ல என்னென்ன மாற்றங்கள் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரல. பட் இந்த முதல் மக்கள் சந்திப்புல பல பாடங்களை தவெக கற்றிருப்பாங்க. விஜய் அவர்களுக்கு மிகப்ப மிக பெரும் மகிழ்ச்சி இருக்கலாம். ஏன்னா புதிதாக கட்சி தொடங்கியிருக்காரு, முதல் தேர்தலை சந்திக்க இருக்கும்போது நமக்கு இவ்வளோ வரவேற்பு இருக்கு அப்படிங்கிறத அவர் மனசுல வச்சிருக்கலாம். அதனாலதான் ஆரம்பத்திலே வந்து ரொம்ப சென்டிமெண்டா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு திருச்சி மக்களை. என்னன்னா திருச்சிக்கு வந்தா திரு திருப்பம் கிடைக்கும், மிக பெரும் ஆளுமைகள்லாம் அந்த திருச்சியில மிக பெரும் முக்கிய முடிவுகள் எடுத்திருக்காங்க. எம்ஜிஆர் அவர்கள் முதல் மாநில மாநாடை நடத்தினாங்க, பெரியார் அவர்கள் வாழ்ந்த மண் இது, இங்கிருந்து தான் அண்ணா அவர்கள் வந்து அரசியல் முடிவு எடுத்தாரு அப்படின்னு பல சென்டிமெண்டான விஷயத்தை போட்டதோடு, போருக்கு போகும்போது குலதெய்வத்தை வழிபட்டுட்டு போவாங்க, நான் வந்து ஜனநாயக போருக்கு போறேன், முதல்ல உங்களை வந்து சந்திச்சுட்டு போறேன் அப்படின்னு சென்டிமெண்டா விஜய் வந்து திருச்சி மக்களை அட்டாக் பண்ணியிருக்காரு. ஆஹ் நிறைய பேர் பேசும்போது அரசியல் விமர்சகர்கள்லாம் கூடுற கூட்டம்லாம் ஓட்டாகுமா ஓட்டாகுமான்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதுல மாற்று கருத்து நம்மளும் பலமுறை பேசியிருக்கோம். ஆனா இந்த கூட்டம் கொள்கை கோட்பாடு இதெல்லாம் பேசுவதற்கு முன்பாகவே கோஷம் போடக்கூடிய ஒரு கூட்டம் வந்து முதல் தேர்தலில் விஜய் அவர்கள் என்ன பண்றாரு என்ன பண்ணுவாரு அப்படிங்கிறத கணிக்காமலே ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அது அடுத்த தேர்தலில் வேணா மாற்றம் இருக்கலாம். ஆஹ் விஜய் அவர்கள் வந்து ஓட்டு போட்டோம், என்ன நடந்துச்சு, என்ன பண்ணாரு, இத்தனை ஒருவேளை ஒரு எம்எல்ஏவோ ரெண்டு எம்எல்ஏவோ இல்லை நான்கு எம்எல்ஏ கூட ஜெயிக்கட்டுமே, ஜெயிச்சு போய் சட்டமன்றத்தில் அவங்க என்ன பண்ணாங்க, இல்லை கருத்தியலா கொள்கையலா கொள்கை சார்ந்து அவர் செயல்பாட்டுல அவர் எப்படி செயல்படுறாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அடுத்த தேர்தலில் அவங்களுக்குள்ளேயே மாற்றம் வரலாம், இல்லை அதற்குள்ள அவங்களுடைய ஒரு பார்வைகள் கணிப்புகள் மாறலாம். ஆனா இந்த தேர்தலில் ஆஹ் ஓட்டு போடுவதற்கு மிக பெரும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். திமுகவிற்கு பல கேள்விகளை எழுப்பியிருக்காரு. இது திமுகவிற்கு மிக பெரும் சவாலாக இருக்காது. ஏன் அப்படின்னா கலைஞர் இருந்தார், ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. தேர்தல் நேரத்துல ரெண்டு பேரும் அவ்வளவு கருத்தியல் மோதல்கள், அவ்வளவு என்ன சொல்றது அனல் பறக்க பிரச்சாரங்கள் பண்ணிப்பாங்க. அந்த நேரத்துல ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய வாய்ஸ் தான் எனக்கு இந்த வார்த்தையை கேட்டோம்னா அவங்க தான் ஞாபகம் வந்தாங்க. ஆஹ் சொன்னீர்களே செய்தீர்களா முழுக்க முழுக்க அவங்களுக்கு சொந்தமானது. ஏன் சொல்றேன்னா இதே வார்த்தையை அண்ணா அவர்கள் கேட்டிருக்காரு தேர்தல் பிரச்சாரத்துல. அண்ணா அவர்களுடைய வார்த்தைகள் இதுவாக இருந்திருக்கு. ஆனா ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய அந்த காலம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா கொண்டு போய் சேர்த்திருக்கு இல்லையா? சோ அதை வந்து விஜய் அவர்கள் அதையும் வந்து எடுத்துக்கிட்டார். அதிமுக இருந்து அண்ணாவை எடுத்துக்கிட்டாரு, எம்ஜிஆர் அவர்களை எடுத்துக்கிட்டாரு, தேர்தல் பாணி எடுத்துக்கிட்டாரு, கட்சி என்ன சொல்றது அந்த கொடி அந்த சின்னம் அதை தவிர மற்ற எல்லாத்தையும் அவர் எடுத்துக்கிட்டே போயிட்டு இருக்காரு. ஆஹ் சோ வந்து அதிமுகவை இத்தனை வருடங்களாக இத்தனை தேர்தல்களை சமாளிச்ச திமுகவிற்கு இது பெரும் சவாலாக இருக்காது. ஆனா இந்த தேர்தல் மிகுந்த போட்டி நிறைந்த ஒரு தேர்தலா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த முதல் மக்கள் சந்திப்புல கணிச்சிருக்கோம். போக போக என்ன நடக்குது, மாற்றங்கள் வந்தாலும் நம்ம அதையும் பேசுவோம். ஆஹ் இன்றைக்கு நடக்கிறதா மற்ற இரு சந்திப்புகள் என்ன நடக்குது, என்னென்ன மாற்றங்களை தவெக வந்து இன்றைய பாடத்துல என்னென்ன மாற்றங்களை கொண்டு வராங்க அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். ஆனா தவெக தலைவர் ஒரு அரசியல்வாதியாக, ஒரு தலைவராக, ஒரு படையை இயக்கக்கூடிய ஒரு தலைவராக இன்னைக்கு அவர் தோற்று போயிருக்கார் அப்படிங்கிறத நான் கண்டிப்பா பதிவு பண்றேன். ஏன் அப்படின்னா ஒரு தலைவன் அப்படின்றவன் எப்படி இருக்கணும், அந்த கூட்டத்தை வழி நடத்துபவராக இருக்கணும். ஆனா நேற்றைக்கான தவெக தலைவர் விஜயனுடைய அறிக்கையிலேயே என்ன வந்திருக்கு அப்படின்னா, காவல்துறை முழுக்க முழுக்க அங்க கூடக்கூடிய அந்த கூட்டத்தையும் தவெக தொண்டர்களையும் ஆஹ் இந்த நிகழ்ச்சிகளையும் முழுக்க முழுக்க அந்த பாதுகாப்பை எங்க தலையிலேயே திணிச்சிட்டாங்க. அதை வந்து ஆஹ் காவல்துறை டேக் கேர் பண்ணிக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டை அறிக்கை வாயிலாவே விஜய் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்கார். ஆனா விஜய் அவர்களுக்கு நல்லா தெரியும், தான் வந்தா கட்டுக்கடங்காத கூட்டம் வரும் என்று. அப்ப என்ன பண்ணணும், ஒரு தலைவராக மிரரை ஓபன் பண்ணி வச்சு மைக்கை வச்சுக்கிட்டு அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தணுமா இல்லையா? இப்போ காவல்துறை சொன்னாவோ இல்ல சிஆர்பிஎஃப் வீரர்கள் சொன்னா கூட விஜய் அவர்களுடைய அந்த தொண்டர் கூட்டம் அப்படிங்கிறது, நான் ரசிகர் கூட்டம்னு சொல்லவே இல்லை, தொண்டர் கூட்டம்னு சொல்றேன் இன்றையிலிருந்து. அந்த தொண்டர் கூட்டம் அடங்காது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நேற்றைக்கு அவ்வளோ அறிக்கை விட்டுருக்காங்க, அதாவது கட்டுப்பட்டு எங்கங்க ராணுவ கட்டுப்பாட்டோடு செயல்படுங்க, பின்தொடராதீங்க ஆஹ் அப்படின்லாம் வந்து பெண்கள் வராதீங்க, குழந்தைகளை தூக்கிட்டு வராதீங்க, வயசானவங்க வராதீங்கன்னு ஆயிரம் விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு என்ன நடந்துச்சு? எதுவுமே பின்பற்றப்படலை. அப்ப விஜய் அவர்களுக்கு கடந்த மதுரை மாநாட்டிலையும் இதே தான் நடந்துச்சு, இதே போல அறிக்கை விட்டாரு, எதுவுமே பின்பற்றப்படலை. அப்போ அவருக்கு நல்லா தெரியும், நம்ம வந்து நம்மளுடைய வார்த்தைகளை மதிக்காம தம்முடைய தொண்டர்கள் தம்மை பார்க்க வருவார்கள் என்று அவருக்கு நல்லா தெரியும். அப்போ இன்னைக்கு அவர் என்ன பண்ணணும், மைக்கை வாங்கிட்டு அந்த கூட்டத்தை அவர் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கணும் இல்லையா? காவல்துறை சொன்னா கேட்க மாட்டாங்க, சிஆர்பிஎஃப் வீரர்கள் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஆனா விஜய் அவர்களுடைய வார்த்தைக்கு அவங்களா கட்டுப்படுவாங்க இல்லையா? ஏன் விஜய் அவர்கள் ஒரு தலைவராக தன்னை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறார்? அந்த டியூரேஷன், அந்த பத்து நிமிஷம் பேசுவாரா, அந்த பத்து நிமிஷம் மட்டும்தான் எழுதிட்டு வந்திருக்கிறத பேப்பர் மாத்தி மாத்தி பேசுறார். ஏன் வந்து ஒரு தலைவராக கூட்டத்தை தன் கண்ட்ரோல்ல அவர் வைக்க மறுக்கிறார்? அவர் வந்து பேசுனா அந்த கூட்டம் வழிவிடுமா வழிவிடாதா? ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸ் வருது அப்படின்னு சோசியல் மீடியால நியூஸ் சேனல்ஸ்ல இந்த வீடியோ லைவ்ல பார்த்துட்டு இருக்கிறவங்களாம் வந்து வழக்கம் போல திமுக பண்ணிடுச்சு அப்படின்னு அதிமுக பாணியில அவங்க வந்து இது பண்றாங்க. ஆனா அந்த ஆம்புலன்ஸ் போனதெல்லாமே தவெக கூட்டத்துல மயங்கி விழுந்தவங்களை தூக்குறதுக்காக போன ஆம்புலன்ஸ் தான் அதெல்லாமே. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற நேரம் வரைக்கும் நமக்கு கிடைத்த அங்க இருக்கக்கூடிய களத்துல இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர்கள்ட்ட நான் பேசிட்டு உங்களுக்கு பதிவு பண்றேன். தவெக கூட்டத்துல அத்தனை பேர் மயங்கி விழுந்திருக்காங்க, தண்ணி கிடைக்காம வெயில்ல அவ்வளோ பேர் திணறாங்க, இவ்வளோ பிரச்சனைகள் அங்க இருக்கு. அங்க மயங்கி விழுந்தவங்களை கூப்பிட போன ஆம்புலன்ஸ் இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் வருது. அப்போ அங்க மயங்கி விழுந்தவங்களுக்கு அங்க தேவையான பாதுகாப்புகள் எதுவுமே வேண்டாமா? அப்போ திமுக அதிமுகவுக்கு மாற்று அப்படின்னா அதற்கான விஷயங்களை, அதற்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளை காவல்துறை மட்டுமல்ல தாவேக்காவும் அந்த பொறுப்பை எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தா இருக்கு. இன்னைக்கும் ஒரு தலைவனாக விஜய் அவர்கள் இந்த விஷயத்துல தோற்றிருக்கிறார். இனி அடுக்க அடுத்து நடக்கக்கூடிய சந்திப்புகளையும் நாளை இல்ல அதற்கு பிறகு நடக்கக்கூடிய அடுத்த வார வர்ற வாரங்கள்லாம் சந்திக்கக்கூடிய அந்த நடைப்பயணங்களையும் ரோட் ஷோக்களையும் நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஆஹ் இன்றைக்கு வந்து இன்னொரு சம்பவமும் நடக்க இருக்கு. சிம்போனி இசையமைத்த இளையராஜா அவர்களுக்கு பாராட்டு நிகழ்ச்சி நடக்கிறது தமிழக அரசு சார்பாக. அரசு சார்பாக இப்படி ஒரு கலைஞருக்கு இந்த மாதிரியான பாராட்டு விழா நடப்பது இது முதல் முறை அப்படின்னு இளையராஜா அவர்களே பதிவு பண்ணியிருக்காரு. பல சுற்றுப்பயணங்கள் நடக்குது, ஆனா எங்க தலைவருக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கட்டுப்பாடுகள் அப்படின்னு தவெக நிர்வாகிகள் கேள்வி கேட்டிருந்திருக்காங்க. இன்னைக்கு இந்த காட்சிகளை எல்லாம் பார்த்து அவங்களே புரிஞ்சிருப்பாங்க ஏன் இவ்வளோ கட்டுப்பாடுகள் அப்படின்னு. இன்னைக்கும் மரத்துல பலர் தொங்குனாங்க, பலர் வந்து கரண்ட் கம்பங்க மேல எல்லாம் ஏறி நின்றுட்டு இருந்தாங்க அப்படிங்கறதையெல்லாம் காட்சிகள்லாம் நம்மளே வந்து ஆஹ் உங்களுக்கு அந்த ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்றோம். அந்த காட்சிகள்லாம் பார்த்து ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் பயந்ததையும், ரிப்போர்ட்டர்ஸை வந்து அடிச்சு விரட்ட முயன்றதையும், பாலிமர் செய்தி சேனலுடைய ரிப்போர்ட்டரை வந்து விரட்ட முற்பட்ட அந்த காட்சிகளையும் நம்ம பார்த்திருந்தோம். பொறுத்திருந்து பார்ப்போம். தவெக செயல்பாடுகளை மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.